TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம், ஆசிரியர் பணி நியமனத்தில் மிகப்பெரிய குளறுபடிகள் அல்லது மிகப்பெரிய சிக்கல் அப்படின்ட்டு சொல்லியாகணும். இந்த சிக்கலை எப்படி தமிழக அரசு TRB எப்படி தகர்க்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ ஆசிரியர் பணி நியமனத்தை பொறுத்தவரை பல சிக்கல்கள் மேலும் மேலும் இருந்துட்டு வருதுங்க. ஸோ இப்போ ஸ்டார்ட்டான சிக்கல்கள்லாம் கிடையாது. 10 வருஷத்துங்களுக்கு முன்னாடியே இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக காலத்தில் போஸ்டிங் போடும் பொழுது ஆரம்பித்த சிக்கல் அடுத்தடுத்து சிக்கல் பெரிதாகி இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. ஸோ இப்போ இதற்கு தீர்வு காணும் வரணும்னு சொல்லிட்டு அரசு சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. பட் ஆசிரியர்கள் அதை எதனால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் அப்படின்ட்டு ஒரு சாரர் இருக்கும் பொழுது வேறொரு முடிவையும் இதனால் எடுக்கிறாங்க. ஸோ இன்னொரு சாரர் ஆசிரியர் சங்கத்தினர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், ஏன்னா ஒவ்வொரு தனி குழுக்களாக இந்த மாதிரி முடிவெடுத்தால் நாங்கள் பாதிக்கப்படுவோம், அதே மாதிரி முடிவெடுத்தால் நாங்கள் பாதிக்கப்படுவோம் அப்படின்ட்டு விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து கறந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறதுனால அரசு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியலை. அந்த மாதிரியான ஒரு சிக்கல். பட் ஆனால் ஒரு ஃபைனலான முடிவெடுத்து நியமன தேர்வு அப்படின்ற ஒரு முடிவை பண்ணிட்டாங்க. ஸோ பட் இருந்தாலும் அதன் பிறகு ஆசிரியர்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சில 417 ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வழக்கு பல விவாதங்களுக்கு பிறகு ஒரு ஃபைனலாக 410 ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பை முதல்ல இவங்களுக்கு போஸ்டிங் போடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கு போஸ்டிங் போடணும், மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து மேல்முறையீடு போல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அதே சமயத்தில் தற்பொழுது அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியர் சங்கத்திற்காக எக்ஸாம்ஸ், அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்தி, அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ஸு இந்த மாதிரி எல்லாமே தேர்வுன்ட்டு TET தேர்வு இந்த மாதிரி எல்லாமே நடத்திட்டுருக்காங்க. ஸோ இதே மாதிரி இருக்கட்டும், Sgt ஆகட்டும், அதே மாதிரி PGTRB ஆகட்டும், ரெண்டு எக்ஸாமே நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ எக்ஸாம் நடத்தி முடித்த பிறகு TRBக்கு selection list, professional selection list வெளியிட்டாங்க. ஸோ ரைட்டாக இந்த கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சு செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. ஸோ இது இப்போ இது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். இப்போ இதே சமயத்தில் தற்பொழுது இந்த 2003 TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வழக்கு. ஸோ 2013 TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் நலச்சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடுத்திருக்காங்க. எங்களுக்கும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தொடர்ந்து கேட்கப்பட்டிருக்காங்க. அதனை ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் வந்திருக்குங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 410 ஆசிரியர்களுக்கு எப்படி ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சொல்லிட்டு அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தீங்களோ அதே போல் இவர்களும் 2017 வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தான், இவங்களும் வந்து அதே மாதிரி பொருந்தும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன அவங்களுக்கும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் என்ன சொல்லிட்டு அவங்க கூட சேர்த்துட்டாங்க. ஸோ இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்ட்டு வெறிகோட இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆச்சும் அர்த்தம் ரைட்டாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு அப்பாயின்மெண்ட் எப்படி நடக்கும்னு தெரியலை. ஸோ போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான போஸ்டிங் தான் இருக்குது. ஸோ இவ்வளவு தான் போடுவோம் சொல்லிட்டு நீதித்துறையும் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்ற பார்க்குறப்போ ஒரு விஷயம். இதே சமயத்தில் ஆசிரியர்கள் வந்து உங்களால் நீங்கள் போராட்டம் போனதுனால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், வழக்கு கொடுத்துருக்கோம், நிற்கிறதெல்லாம் எக்ஸாம் எழுதுறதுனால இந்த மாதிரி ஒவ்வொரு குழுவும் வந்து இன்னொரு குழுவை மாற்றி மாற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்படி விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஆசிரியர்கள் இதை எப்படி புரிஞ்சிக்க போகிறாங்க, எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் விவாதத்தில் இருக்குது. ஏதோ விவாதிக்கப்பட்டதுனால ஸோ இதனால் சொல்லிட்டு இருக்கோம். வழக்கு மூலமாக போராட்டம் மூலமாகவோ இல்லை, ரைட். ஸோ இப்போ ஆசிரியர்கள் ஏற்கும் பட்சத்தில் அல்லது எதிர்க்கும் பட்சத்தில் அடுத்த கட்ட அப்படின்னு சொல்லி ஆணித்தனமான அவங்களுடைய நடவடிக்கை ரைட்டாக இருக்கும். ஸோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிராச்சயத்தம் கேட்குறாங்க, ரைட்டாக. ஸோ இப்போ இந்த தீர்ப்பும் கிடையாது, இப்போ எங்கே பிரச்சனையும் கிடையாது அப்படின்றது காலம் தாழ்த்த தாழ்த்த மீண்டும் ஒரு சிக்கலையே இது கொண்டு வருங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. இன்னும் டிலே ஆக ஆக ஆசிரியர்களுடைய பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுங்க. ஸோ இப்படி அதிகரித்து போகிறப்ப என்ன தான் இறுதியாக நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியல. ஸோ இந்த பிரச்சனை வந்து தீர்வு காண முடியாமல் தீர்வே இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த விஷயம் அரசு ஒரு இதற்கு பிறகாவது ஒரு நல்ல முடிவெடுப்பாங்களா? ஆசிரியர்களுக்கு ஒரு சரியான நியமன முறையும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பையும் சரி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன முடிவெடுக்க போகிறாங்க, எப்படி கிளியர் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு ஃபைனல் பண்ண வேண்டிய ஸ்டேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை மீண்டும் வந்து ஆட்சி காலத்தில் இதே மாதிரி கண்டுக்காமல் விட்டுறது, போஸ்டிங்கே போடுறதில்லை, எக்ஸாமும் நடத்துறதில்ல. ஸோ விரைவில் விரைவில்னு சொல்லி அப்படியே காலத்தை ஓடிட்டு போக வேண்டியதுதான். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அரசு முன்னெடுக்கும்ன்றது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அப்படி இல்லாமல் தயவு செய்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சால்வ் ஆகிற மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும். இந்த சமூகத்தில் என்ன விளைவு நடக்கும், ஆசிரியர்கள் அப்பாயின்மெண்ட் போஸ்டிங் வேலைக்காக இருக்காங்க, அதை தாண்டி சமுதாயத்தில் மிகப்பெரிய சிக்கலையும் ஏற்படுத்தும். ஸோ மக்கள் கல்வி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் கிடைக்கிது. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய அளவில் 3 வருஷம் 4 வருஷம் ஆனாலும் கவர்மெண்ட் டீச்சர்கிட்ட தான் படிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே கருத்தில் கொண்டு அரசு ஆசிரியர்களுடைய நியமனத்தை விரைவில் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடய நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.